Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா என்னோட night routine தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10 இயர்ஸாக நான் ஃபாலோ பண்ணுற night routine வந்து இதுதான். என்னென்னு பார்த்தீங்கன்னா 7 மணிக்குள்ளே வந்து 7 இல்லை 7:30க்குள்ளே வந்து நாங்கள் வந்து டின்னர் சாப்பிட்டு கிச்சனே வந்து இழுத்து சாத்திடுவோம். இதுதான் எங்களோட night routine. இது இங்கே மார்னிங் 7 o'clock வந்து ஸ்கூல் போகணும். அதனால் நைட்டு சீக்கிரமாக படுத்தால் தான் நம்ம வந்து மார்னிங் வந்து ஸ்கூலுக்கு போக முடியுங்கிறதுக்காக இதை வந்து நாங்கள் அப்போலேருந்தே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். சம்டைம்ஸ் வந்து வீக்கெண்டில் மட்டும் இது வந்து சேஞ்ச் ஆகும். மற்றபடி வந்து இதை தான் வந்து நாங்கள் ரொட்டீனில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இப்போ வந்து லீவுங்கிறனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நான் பாத்திரம் வந்து நிறைய கழுவி வச்சுருந்தேன். அது எல்லாமே காஞ்சிருச்சு. இப்போ அது அதுக்குள்ளே பிளேஸில் வந்து கரெக்டாக வந்து எடுத்து எல்லாத்தையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். இதை எடுத்து வச்சா தான் நெக்ஸ்ட்டு வந்து கழுவும் போது அந்த பாத்திரத்தில் ஈரம் வந்து அதில் படாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மழை வர மாதிரி இருக்குது. ஹஸ்பண்ட் வந்து டீ கேட்டாங்க, அதனால் வந்து டீ போட்டுட்ருக்கேன். நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து இதுதான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். 7 மணிக்குள்ளே வந்து நாங்கள் வந்து நைட் டின்னரை வந்து சாப்பிட்ருவோம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு உடனே வந்து காஃபி டீலாம் குடிக்கக்கூடாது அப்படின்ட்டு இப்போ நியூஸில் பார்த்ததுனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வந்து காஃபி டீ மார்னிங்காக இருக்கட்டும் ஈவினிங்காக இருக்கட்டும் அப்படி தான் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சாப்பிட்டு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 7 o'clock ஆகுது. இப்போ வந்து டீ போட்டுட்ருக்கேன். எல்லோரும் யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இப்போ வாக்கிங் போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு தூங்குவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். என்ன பண்ணுவோம்னா சாப்பிட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு வாக்கிங் போயிட்டு அப்புறம் தான் வந்து தூங்குவோம். சம்டைம்ஸ் வந்து நான் போவேன், இல்லாட்டி என் ஹஸ்பண்ட் மட்டும் வந்து ரெகுலராக வாக்கிங் போவாங்க. இப்போ வந்து அவங்க வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து டீ போட்டு கொடுத்துட்ருக்கேன். இது என்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டீ தூளில் வந்து கொஞ்சமாக வந்து ஏலக்காயும் பட்டையும் வந்து இடித்து போட்டு டீ வந்து இன்றைக்கி போடுறேன். அவங்க வந்து மில்க் சேர்த்து வந்து டீ குடிக்க மாட்டாங்க. வரட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் குடிப்பாங்க. அதான் வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். வந்து டீ குடிச்சிட்டு வந்து கேட்டு போனாங்க, டீயில் என்ன போட்டேன் அப்படின்ட்டு. ஏன் நல்லா இல்லையான்னு கேட்டேன். சொன்னாங்க, இல்லை நல்லா இருந்தது அதான் கேட்குறேன் அப்படின்னாங்க. இந்த வந்து ஒருத்தரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஏலக்காயும் கொஞ்சமாக பட்டையும் போட்டு கொதிக்க வச்சு நம்ம மில்க் வேணால் சேர்த்துக்கலாம். அதுவுமே வந்து நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அந்த பட்டையோட ஃப்ளேவர். இன்றைக்கி வீடியோ எடுக்க காரணமே வந்து என் பையன் தான். வாங்க மம்மி நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். சரி அவன் ஏன் ஏன் கெடுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி night routine வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். டீ போட்டாச்சு. இப்போ வந்து அவங்களுக்கு ஆற்றி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஒர்க் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட வந்து லஞ்ச் பாக்ஸை வந்து எடுத்து அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ ஸ்கூல் லீவுங்கிறனால பசங்களோட லஞ்ச் பாக்ஸ் வந்து இல்லை, ஹஸ்பண்டோட மட்டும் தான். அப்புறம் கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதையும் வந்து கையோட வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வாஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்படி அடிக்கடி நம்ம வாஷ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா பாத்திரம் வந்து நிறைய சேராது. சம்டைம்ஸ் நானுமே நிறைய பாத்திரம் சேர்த்து வச்சு கழுவிட்டுருப்பேன். ஆனால் இது வந்து இப்படி கழுவும் போது நம்ம ஒரு நாள் யோசிப்பேன், சரி இப்படி கழுவுனா எவ்வளோ ஈஸியாக இருக்குது, கொஞ்சமாக இருக்குது பாத்திரம் அப்படின்ட்டு. அப்புறம் சம்டைம்ஸ் வந்து பசங்க ஏதாவது சேட்டை பண்ணுறாங்க, கத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்க்கறதுக்காக சரி சேர்த்து கழுவிக்கலாம் அப்படின்ட்டு சேர்த்து கழுவுவேன். இப்போ வந்து லஞ்ச் பாக்ஸ்லாம் எல்லாமே எடுத்து வந்து வாஷ் பண்ணி வச்சுருவேன். அப்போ தான் வந்து நமக்கு மார்னிங் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எவ்வளோ லஞ்ச் பாக்ஸ் வந்தாலும் இந்த கேரியரில் இருக்கிற வந்து ஸ்பெஷலே வந்து தனி தான், லீக் ஆகாது, நல்லாவே இருக்கும் இந்த கேரியர் லஞ்ச் பாக்ஸ் வந்து. இப்போ வெதர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது, ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. ஒர்க் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து கொஞ்சம் வேர்க்காமல் இருக்கிறதுனால சரி சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு லஞ்ச் பாக்ஸ் மட்டும் தனியாக வந்து ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருவேன். அப்போ தான் மார்னிங் வந்து நம்ம வந்து தேடாமல் மூடி எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடாமல் ஈஸியாக வந்து எடுத்து வந்து பேக் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா மார்னிங் வந்து 7 o'clock அவங்களும் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து வெளியில் கிளம்பணும். அதனால் வந்து எல்லாத்தையுமே வந்து ரெடியாக ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துப்பேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து இன்றைக்கே கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கூல் இப்போ லீவுங்கிறனால ஹஸ்பண்ட் மட்டும் தான் சமைக்கிறேன், லஞ்ச் சமைக்கிறேன் அப்படிங்கிறனால எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டக்குன்னு சமைச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா குட்டி பையன் வந்து அழுகுவான், எந்திரிச்சோம்னா மார்னிங் எந்திரிக்கும் போது அழுகுவான். அவனுக்கு ஸ்கூல் இருந்தால் ஒன்றும் அழுக மாட்டான், எந்திரிச்சு கிளம்பிடுவான். அவனுக்கு ஸ்கூல் இல்லாதனால சரி கொஞ்சம் நேரம் தூங்க வைக்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறதுன்னா நான் நைட்டே வந்து கொஞ்சம் தேவையானதெல்லாம் வந்து ப்ரீபேர் பண்ணி வச்சுக்குவேன். வச்சுட்டு மார்னிங் வச்சு டக்குன்னு சமைச்சு கொடுத்துட்டு நானும் வந்து மறுபடியும் வந்து படுத்து தூங்கிடுவேன். அதுக்காக தான் இவ்வளோ எனர்ஜியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் மார்னிங் தூங்கலாங்கிறதுக்காக. இப்போ வந்து லஞ்ச் பாக்ஸ்லாம் அந்த பேஸ்கெட்டில் போட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். முடிச்சோடனே சிங்கையும் சேர்த்து கொஞ்சம் வாஷ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கையும் வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன்.
அந்த மாதிரி motivated video, night routine video, morning routine வீடியோலாம் பார்த்துட்டு
மோட்டிவேட் ஆகி மறுபடியும் போய் ஒர்க் பண்ணிகிட்ருப்பேன். அதனால தான் அந்த விசில்ஸ் வாஷ் பண்ணுறது இதெல்லாம் வந்து காமிச்சேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டீ வந்து கொடுத்த பாத்திரம் இருக்குது, அது வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க் ஒன்று போடணும், சரி அதுக்காக அதை அப்படியே வச்சுட்டேன். அடுத்தது நாங்கள் வந்து காஃபி போட்டு குடிக்க போகிறோம். கிளைமேட் சூப்பராக இருக்கு இல்லையா, சரி நம்மளும் ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு அடுத்தது ஒர்க்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டுட்ருக்கேன் எனக்கும் பசங்களுக்கும். மேக்ஸிமம் அவங்க வந்து காஃபிலாம் குடிக்க மாட்டாங்க. இப்போ இந்த லீவுங்கிறனால என்னோட சேர்ந்து எப்போயாவது வந்து அதையும் கேட்டுட்டு தான் போடுவேன். ஒரு டைம் வேணும்பாங்க, ஒரு டைம் வேணாம்பாங்க. அதனால் கேட்டுட்டு வந்து போட்டுட்ருக்கேன். ப்ரூ காஃபி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து காஃபி வந்து ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு கீரையும் பீட்ரூட்டும் எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணுறதுக்கு. கீரையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டோம்னா நாளைக்கு வந்து மார்னிங் வந்து செய்யும் போது வந்து ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன்.
சரி, ஃபஸ்ட்டு வந்து கீரையை வாஷ் பண்ணி வச்சுட்டா அது பிறகு தண்ணி வடிஞ்சிட்ருக்கும். நம்ம வந்து காஃபி குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பீட்ரூட்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு கீரையை வந்து எடுத்துகிட்ருக்கேன். நல்லாவே வந்து கீரை வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இது வந்து இங்கே உள்ள ஃபேர் ப்ரைஸில் வாங்கினது. இந்த கீரையை பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு வந்து 60 ருபீஸ், 60 ரூபா. இங்கே வந்து $1. சரி, கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு வந்து தண்ணி வடிஞ்சிட்ருக்கும். நம்ம வந்து காஃபியை நல்லா என்ஜாய் பண்ணி கிளைமேட்டுக்கு வர நல்லா சூப்பராக இருக்கா, சரி என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து கீரையை வந்து நான் கட் பண்ணி வைக்க மாட்டேன், அப்படியே வாஷ் பண்ணி வச்சுட்டு பீட்ரூட் மட்டும் தான் இப்போ வந்து கட் பண்ணி வைக்க போகிறேன். சின்ன பிள்ளையிலலாம் எனக்கு வந்து கீரையே பிடிக்காது. எங்கள் அம்மா வந்து கீரையை வந்து கடைவாங்க, பச்சை மிளகா பூண்டு போட்டு அப்படியே கடைஞ்சி வச்சுருப்பாங்க. இது என்ன மருதணி மாதிரி இருக்குது, மருதணி மாதிரி இருக்குன்னு சாப்பிடவே மாட்டோம். ஆனால் இப்போல்லாம் வந்து கீரை வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. எடுத்து இப்போ வாஷ் பண்ணும் போதே நாளைக்கு செஞ்சு எப்படி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே தான் வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். குட்டி பையனுக்கும் வந்து நான் கீரையெல்லாம் கொடுக்கணுங்கிறதுக்காக எனக்கு வந்து கீரை எடுத்திருக்கேன். அடிக்கடி வந்து வீக்லி ட்வைஸ் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி லீவில் வீட்டில் இருக்கும்போது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கீரையெல்லாம் செஞ்சு பழக்கினா தான் அவங்களும் வந்து ஒரு பழக்கத்துக்கு வருவாங்க. இல்லாட்டியும் கீரை இதெல்லாம் வந்து சாப்பிட வைக்கிறது ரொம்பவே அப்புறம் கஷ்டமாயிடும். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஐட்டம்லாம் நம்ம லீவில் இருக்கும்போது நல்லா அவங்க கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தது வந்து பழக்கி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும் பெரிய பிள்ளை ஆக ஆக. அப்புறம் இல்லாட்டி அவங்களுக்கு வந்து அது ஃப்யூச்சரில் வந்து அது பிடிக்காமே போயிடும். உங்கள் பசங்கள்லாம் கீரை சாப்பிடுவாங்களா? கீரை சாப்பிட்றதுக்கு நீங்கள் என்னென்ன வந்து ஐடியாலாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் அதை பார்த்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி இப்போ வெட்டுறது இது பண்ணுறதெல்லாம் இப்போ என்ன பண்ணுறேன்னா நியூஸ் பேப்பர் ஒன்று எடுத்து விரிச்சிருவேன். நியூஸ் பேப்பர் எடுத்து விரிச்சிட்டோம்னா அதில் வந்து வெட்டி வச்சிட்டோம்னா அந்த குப்பையெல்லாம் வந்து டக்குன்னு எடுத்து வீசிடலாம். அதை அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ண தேவையில்லை அப்படின்ட்டு இப்போ தான் வந்து மறந்துட்டேன். நியூஸ் பேப்பர் போகிறதுக்கு இப்போ தான் எடுத்து வந்து பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஃபி டைம். காஃபி டைம் முடிஞ்சு குடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நல்ல பிள்ளையாக வந்து காஃபி குடித்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா மதியானம் வந்து நல்லா கிச்சனை வந்து சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சரி அதை ஏன் அழுக்கு பண்ணுவோமே, பாத்திரத்தெல்லாம் போட்டு சேர்த்து வைப்போமேன்னு வாஷ் பண்ணி வச்சுட்ருக்கேன். என் பையன் இன்னைக்கு வந்து பொறுமையாக வீடெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். ஓகே, நமக்கும் ஒரு அடிமை சிக்கிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேலை வாங்கிட்டு இருந்தேன். ஏன்னா இப்படிலாம் வேலை வாங்குறேன்னா கொஞ்சம் ஸ்க்ரீன் டைம் வந்து கம்மியாகும் பார்த்தீங்களா. அதனால் வந்து சரி எடுத்து கொடு மம்மி வந்து வீடியோ இன்னைக்கு போகிறா, நீ எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேசிக்கிட்டே வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அவங்களே அவங்க காஃபி குடித்த டம்ளரு, இப்போ சாப்பிட்ட பிளேட்டு இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வந்து இப்போ வந்து ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கேன். லீவில் இருக்காங்க இல்லையா, அதனால் வந்து நீயே வாஷ் பண்ணு அப்படின்னு சொல்லி வந்து ட்ரைனிங்லாம் கொடுத்துட்ருக்கோம். என்னென்ன இந்த லீவில் வேலை வாங்க முடியுமோ வேலை வாங்கிக்கணும்.
ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கும் ஃப்யூச்சர். நெக்ஸ்ட் இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டேன். இப்போ கீரை வந்து நல்லா வந்து தண்ணி வடிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து கீரை இருக்கட்டும், பீட்ரூட்டை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணி பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நாளைக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த பிஸ்கட் எடுத்தேன் இல்லையா, கிளாஸ் கண்டெய்னர்லாம் எதுக்கு தான் வச்சிருக்கோன்னு தெரியல, எடுத்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அப்புறம் யூஸ் பண்ணலாம் அப்புறம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணாமல் இருக்குது. சரி இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறது நல்லதா அப்படின்னு கிளாஸ் கண்டெய்னர் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுட்டு அடுத்தது வந்து பாசிப்பருப்பு நாளைக்கு கீரைக்கு போகிறதுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இல்லாட்டி குக்கரை விசில் போட்டுவிட்டோம்னா இந்த பிளாக்ல உள்ள 1000 பேரும் வந்து எந்திரிச்சிருவாங்க. எதுக்கு நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டுன்னு குக்கரில் போடாமல் சரி இப்போயே வந்து வேக வச்சு வச்சிடலாம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கேன். இடையிலேயே வந்து பூண்டும் கொஞ்சம் உரிச்சு வச்சுட்டேன். பூண்டு பாட்டிலில் பூண்டு இல்லை, அதையும் கொஞ்சம் உரிச்சு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து உரிச்சிட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து கிளியர் பண்ணிட்டேன்னா நியூஸ் பேப்பர் மட்டும் இப்படியே தூக்கி போட்டால் போதும், அந்த இடமே வந்து ரொம்ப க்ளீன் ஆகிடும்.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி.